காணும் பொங்கல் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து வீட்டுல சாமி வழிபாடுகள்லாம் பண்றதை தாண்டி வெளியே எங்கேயாவது போய் சுத்தி பார்ப்போம் அப்படின்றதான் தோணும். நம்ம சுத்தி பார்க்கறத தாண்டியும் வீட்டுல வழிபட வேண்டிய வழிமுறைகள் ஏதாவது இருக்குங்களா மேம்?
காணும் பொங்கல் இப்ப இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. காணும் பொங்கல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞன் இளைஞிக்கான பொங்கல். அது கரெக்டாக பதினொன்றரைலேருந்து பன்னெண்டே கால் அபிஜித் முகூர்த்தம், எந்த தோஷமும் இல்லாத நேரம். அந்த நேரம் பொங்கல் வச்சு நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடு வீடுன்னு சொல்லி ஒரு டைல்ஸ் வச்சிருப்பாங்க, ஒரு சந்தனம் வச்சு ஒரு குங்குமம் வச்சிருப்பாங்க. அந்த நடு வீட்டுக்கு இந்த கன்னி பொண்ணு கன்னி பையன் இருக்கிற வீட்டில் பொங்கல் செஞ்சு வச்சு அந்த தீபார்த்தனை பன்னெண்டே காலுக்குள்ள முடிச்சிடணும். அதே போல வெளியில போறது ஒரு சாஸ்திரமானா இதுக்கு கிடையாது, அது கிடையவே கிடையாது. வீட்டுல கும்பிட வேண்டியதுதான். லீவு நாளுன்னு வெளியில போறாங்கன்னா தாராளமா போயிட்டு வரட்டும், அது ஒண்ணு. இல்ல காணும் பொங்கல்னா வெளியில தான் போகணும்னு எந்த ரூல்லையும் கிடையாது.
அது எப்படி மேம் அந்த மாதிரி மாறுச்சுன்னு நினைக்கிறீங்க? காணும் பொங்கல்னா வெளியே போய் எல்லாத்தையும்
அதான் காணும் பொங்கல்னா காணும் பாக்குறது அப்படின்ட்டாங்க.
எந்த மாதிரியான மலர்களை கொண்டு நம்ம வழிபாடு பண்ணலாம் மேம்?
இங்க வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வண்ண மலர்கள், சாமந்தி, மஞ்சள் ரோஸு, பன்னீர் ரோஸு, இதை வச்சு வழிபாடு செய்யலாம்.
எத்தனை விளக்குகள் ஏத்தனா சிறப்பு தரும் மேம்?
ஏழு விளக்குகள் ஏத்தலாம், இல்ல ஒன்பது விளக்குகள் ஏத்தலாம். அது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்ன நிற ஆடை அணிவது சிறப்பு?
இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமையில வருது, செவ்வாய் புதன் வியாழன்னு. ஸோ கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய கிரகம் எந்த கலரோ அந்த கலர் அணியலாம். அப்படி இல்லையா மங்களகாரகன் கலர் என்ன, சிகப்பு, பிங்க்கு, பர்பிள், அந்த மாதிரி கலர்கள் அணிஞ்சுக்கலாம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தைப்பொங்கல், மாட்டு பொங்கல்னு வரிசையா பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து காணும் பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து வீட்டுல சாமி வழிபாடுகள்லாம் பண்றதை தாண்டி வெளியே எங்கேயாவது போய் சுத்தி பார்ப்போம் அப்படின்றதான் தோணும். நம்ம சுத்தி பார்க்கறத தாண்டியும் வீட்டுல வழிபட வேண்டிய வழிமுறைகள் ஏதாவது இருக்குங்களா மேம்?
காணும் பொங்கல் இப்ப இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. காணும் பொங்கல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞன் இளைஞிக்கான பொங்கல் அது. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் கல்யாணம் ஆகாத ஒரு கன்னி பையன் இருக்கானா அன்னைக்கு பொங்கல் வைக்கணும். அந்த வீட்டில் கன்னி பொண்ணு இருக்காளா கண்டிப்பாக வைக்கணும். அதாவது சொல்லுவாங்க, என் பொண்ணுக்கு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே மாப்பிள்ளை பார்த்தா போதும், என் பையனுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பாருங்க. ஆனால் கன்னி பையன் வயசுனா என்ன, பதினெட்டு வயசுல ஒரு பையன் இருக்கானா பதினெட்டு வயசுலேருந்தே பொங்கல் வைக்கணும். அப்பதான் அவனுக்கு நீங்க வரன் பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய வரன் உடனே கிடைக்கும். நீங்க முப்பத்தஞ்சு வயசுல பார்த்து நாற்பது வயசுல முடிப்பீங்களா? சட்டுன்னு அமைஞ்சாதானே அந்த கால நேரம் காலதேச வர்த்தமானம்னு இருக்குல்ல. அப்போ வந்து கன்னி பெண் கன்னி பையன் வீட்டுல இருக்கானா அன்னைக்கு வந்து பொங்கல் வைக்கணும். எந்த நேரம் வைக்கணும்? இது பிரம்ம முகூர்த்தத்துலயும் கிடையாது, சாயங்காலமும் கிடையாது. கரெக்டா பதினொன்றரைலேருந்து பன்னெண்டே கால் அபிஜித் முகூர்த்தம், எந்த தோஷமும் இல்லாத நேரம். அந்த நேரம் பொங்கல் வச்சு நம்மளோட வீட்டுல இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நடு வீடுன்னு சொல்லி ஒரு டைல்ஸ் வச்சிருப்பாங்க, ஒரு சந்தனம் வச்சு ஒரு குங்குமம் வச்சிருப்பாங்க. அந்த நடு வீட்டுக்கு இந்த கன்னி பொண்ணு கன்னி பையன் இருக்கிற வீட்டுல பொங்கல் செஞ்சு வச்சு அந்த தீபார்த்தனை பன்னெண்டே காலுக்குள்ள முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அபிஜித் முடிஞ்சிடும். பன்னெண்டே காலுக்குள்ள முடிச்சு அந்த அந்த நேரம் ராகுகாலம் வரட்டும் யமகண்டம் வரட்டும் என்ன வேணா வரட்டும், எந்த தோஷமும் தராது. ஏன்னா இந்த வாட்டி வியாழக்கிழமையில வருது, ஒன்னே சொல்லுவாங்க ஒன்றரை மூணுன்னுவாங்க. ஒன்றரை பதினொன்றரைலேருந்து பன்னெண்டே கால் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பொங்கலை வச்சு எடுத்துட்டு போய் போட்டு தேங்காய் பழம் ஓட வச்சு கும்பிடுறது. இதே ஊர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா கன்னி பொண்ணுங்களும் ஒண்ணு கூடுவாங்க. ஒண்ணு கூடி ஒருத்தர் அரிசி எடுத்துட்டு வருவாங்க, ஒருத்தர் வெல்லம் எடுத்துட்டு வருவாங்க, ஒருத்தர் பானை எடுத்துட்டு, எல்லாம் கூடி ஆத்தங்கரை ஓரத்துல இந்த மாதிரி ஒரு இடம் செட் பண்ணி அங்க பொங்க மூட்டி பொங்கலை பொங்க வச்சு எல்லாம் குலவி சத்தம் போட்டு அந்த பொங்கலை வந்து சுத்துவாங்க. சுத்திட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதுதான் காணும் பொங்கல். வீட்லேருந்து விளையாடுற இடத்துக்கு போய் விளையாண்டு சாப்பிட்றது. இப்ப என்னன்னா ட்ரெண்ட் என்னன்னா பீச்சுக்கு போறது, ஆஹ் மாலுக்கு போறது, அதெல்லாம் காணும் பொங்கல் ஆயிடுச்சு.
ஆனா யாருமே வந்து வீட்டுல இருக்க மாட்டாங்கல்ல மேம்.
காணும் பொங்கல்னா
தெய்வங்களெல்லாம் வந்து அப்படியே விட்டுட்டு இவங்க கிளம்பி வெளியே எங்கேயாவது போயிடுறாங்க. அது அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் மேம்?
அதாவது இறை வழிபாட்டுக்காக கொடுத்துருக்காங்கன்னா இறை வழிபாடு தான். அன்னைக்கு விரதம்னா விரதம் தானே, மாத்திக்க முடியுமா சாயங்காலத்துக்கு மேல? இப்ப காணும் பொங்கல்ன்றது கன்னி பொண்ணு பையன் இருக்காங்கன்னா அன்னைக்கு வீட்டுல விளக்கு குத்து விளக்கு ஏத்தி அவங்கள ஏத்த சொல்லி புத்தாடை, இவங்களை பொங்கலுக்கு நீங்க ட்ரெஸ் போடுறதோட காணும் பொங்கலுக்கு புது ட்ரெஸ் போட்டு கொடுக்குறது தான் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். புது மாப்பிள்ளை புது பொண்ணு அந்த மங்களத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப இருக்காங்க வீட்டுல இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுங்க, இன்னும் பையனுக்கு பொண்ணுக்கு வரன் வரல அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா, நல்ல முகூர்த்தமா ஒரு புடவை எடுங்க, பொங்க வைங்க, பொங் சந்தனம் வச்சு கொடுங்க, கட்டிட்டு அந்த பொண்ணை நமஸ்காரம் பண்ணி சாப்பிட சொல்லுங்க. என்ன தோஷம் இருக்கட்டுமே, வீரியத்தை ஆஃப் பண்ணிட்டு கல்யாணம் வரனை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தான விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து இளைஞர்கள், அதான் சொன்ன எயிட்டீன் ஏஜ்லேருந்து இருக்கக்கூடியவங்க எல்லார் வீட்லயும் இந்த வழிபாடு செய்யணும். அதே போல வெளியில போறது ஒரு சா சாஸ்திரமானா இதுக்கு கிடையாது, அது கிடையவே கிடையாது. வீட்டுல கும்பிட வேண்டியதுதான். லீவு நாளுன்னு வெளியில போறாங்கன்னா தாராளமா போயிட்டு வரட்டும், அது ஒண்ணு. இல்ல காணும் பொங்கல்னா வெளியில தான் போகணும்னு எந்த ரூல்லையும் கிடையாது.
அது எப்படி மேம் அந்த மாதிரி மாறுச்சுன்னு நினைக்கிறீங்க? காணும் பொங்கல்னா வெளியே போய் எல்லாத்தையும்
அதான் காணும் பொங்கல்னா காணும் பாக்குறது அப்படின்ட்டாங்க.
காணும் பொங்கல் அப்படின்னாலே வந்து கன்னி பெண்களுக்கானது, கன்னி பையன்களுக்கானது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. உம் அந்த கன்னி பெண்களும் கன்னி பையன்களும் வந்து எந்த இறை வழிபாடு பண்ணா சிறந்ததா இருக்கும் மேம்?
கன்னிமார்கள் தான். கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய பரமேஸ்வரியா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், அதே போல சப்த கன்னிகள் இருக்காங்க, அவங்களுக்கு வழிபாடு செய்யலாம். கன்னிமார்கள் நிறைய. சுப்பிரமணியர் முருகருடைய அவதாரத்துல சுப்பிரமணிய அவதாரம் என்ன, மயிலும் பாம்பும் சேர்த்து வேலோட நிக்கக்கூடிய ஒரு காட்சி.
அதே போல விநாயகர் வழிபாடு. விநாயகர் நித்திய பிரம்மச்சாரி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவர் வடக்குல எல்லாம் அவர் கல்யாணம் ஆகி பொண்ணே இருக்கு, சந்தோஷமா தான் பொண்ணே இருக்கு. இவங்கெல்லாம் கண்ணீரோட இருக்கக்கூடிய காட்சியில இருக்கக்கூடிய இறைவனை வச்சு வழிபாடு செய்ய வேண்டியதுதான்.
எந்த மாதிரியான மலர்களை கொண்டு நம்ம வழிபாடு பண்ணலாம் மேம்?
இங்க வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வண்ண மலர்கள், சாமந்தி, மஞ்சள் ரோஸு, பன்னீர் ரோஸு, இதை வச்சு வழிபாடு செய்யலாம்.
எத்தனை விளக்குகள் ஏத்தனா சிறப்பு தரும் மேம்?
ஏழு விளக்குகள் ஏத்தலாம், இல்ல ஒன்பது விளக்குகள் ஏத்தலாம். அது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்ன நிற ஆடை அணிவது சிறப்பு?
இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமையில வருது, செவ்வாய் புதன் வியாழன்னு. ஸோ கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய கிரகம் எந்த கலரோ அந்த கலர் அணியலாம். அப்படி இல்லையா மங்களகாரகன் கலர் என்ன, சிகப்பு, பிங்க்கு, பர்பிள், அந்த மாதிரி கலர்கள் அணிஞ்சிக்கலாம். பச்சை அணிஞ்சிக்கலாம்.
இப்போ ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு நாள் சிறப்பா இருக்கும். காணும் பொங்கல்ல எந்த மாதிரியான வேண்டுதல்கள் வந்து வேண்டுனா நிச்சயமா அது நடக்கும் அப்படின்னு கூடிய வேண்டுதல்கள்?
அது இதுல இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட் என்னன்னா, கன்னி சாபம் இருக்குங்க பாருங்க. சுக்கிரனோட ராகு சேர்ந்துரும், சுக்கிரன் போய் பாதகத்துல இருக்கும், மாரகத்துல இருக்கும், ஜாதகத்துல பெண் சாபம் இருக்குங்க, அதனால கல்யாணம் தடைப்படுதுன்னுவாங்க. இந்த காணும் பொங்கல்ல அந்த பெண் சாபத்துக்கு வழிபாடா எப்படின்னா, ஒரு மஞ்சள் பிடிச்சி வச்சு எப்படி கலசத்துல வந்து நம்ம தேங்காய் வைப்போம். இங்க தேங்காய் வைக்கக்கூடாது. ஒரு குட்டி சொம்பு, முத நாளே போனீங்கன்னா இந்த பானை வைக்கிறவங்க கிட்ட குட்டி சொம்பு இருக்கும். அந்த சொம்பு வாங்கிட்டு அதுல பச்சரிசியை நிரப்பி அதுல வந்து ஒரு ஒரு ரூபாய் காயினோ ரெண்டு ரூபா எவ்வளோ போட முடியுதோ போட்டுக்கோங்க. ஆனா பானை இவ்வளோதான் இருக்கணும், அதுக்கு மேல பெருசா இருக்கக்கூடாது. வச்சு தேங்காய்க்கு பதிலாக சந்தனத்தை உருண்டை பிடிச்சி அதுல வைக்கணும். வச்சு குங்குமம் வச்சுட்டு அதை என்ன அலங்காரம் பண்ண முடியுதோ பண்ணுங்க. பண்ணிட்டு வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் உடைச்சிட்டு ஒரு இனிப்பு செஞ்சு வச்சுட்டு பஞ்சபாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு எங்க மூதாதையர்ல எந்த பெண்ணுடைய சாபம் தொடருதோ அந்த பெண் நித்திய சுமங்கலியா சாந்தி ஆகட்டும்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை தெளிச்சுட்டு கற்பூரம் ஏற்றி வச்சு கற்பூரம் குளிர்ந்ததுக்கு அப்புறமா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி பையன் கன்னி பெண் நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த வஸ்திரம் வாங்கி வைக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பானைக்கு முன்னாடி வச்சுட்டு எடுத்து இவங்க கட்டிக்கணும். முடிச்சதுக்கு அப்புறமா இந்த அன்னைக்கு டே முடியட்டும், ஃபர்ஸ்ட் நாள் ஈவினிங்க்கு மேலே இந்த சந்தனத்தை எடுத்துட்டு நல்லா தண்ணியில கரைச்சிட்டு அவங்கள குளிக்க வச்சிடணும். அடுத்து அந்த அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரிசியை பொங்கி பசுக்கு போய் கொடுத்துடணும். எப்பேற்பட்ட கன்னி பெண் சாபமா இருக்கட்டும், பெண் சாபமா இருக்கட்டும், இந்த காணும் பொங்கல் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாள் தான் வரும். இதுல செஞ்சு செய்யும் போது சிறப்பு ஏற்படுத்து. இது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல தான் இது செய்யணும். ஏன்னா அது செஞ்சுட்டு அவங்க குளிச்சுட்டு அந்த புத்தாடையை அணியணும். அதுதான் அந்த தோஷ நிவர்த்தி கொடுத்து சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ வீட்டுல வந்து வழிபடுறது எப்படி அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க. வீட்டுல வழிபட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கவங்க கோவிலுக்கு போனா எந்த சாமி கோவிலுக்கு போனா சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் மேம்?
எந்த வீட்டு பக்கத்துல எந்த சுமங்கலி, நித்திய சுமங்கலி எந்த சிவன் ஆலயமா இருந்தாலும் சரி, எந்த பெருமாள் ஆலயமா இருந்தாலும் சரி போகலாம். எப்படி வந்து நம்ம தீபாவளிக்கு நோன்பு எடுக்கிறதுக்கு பக்கத்துல இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிடுவாங்க எல்லாரும். போயிட்டு அந்த அம்பாலை பார்த்துட்டு நோன்பு எடுத்து பலகாரத்தெல்லாம் கொடுத்துட்டு வருவாங்க. அதே போலதான் வீட்டு பக்கத்துல எந்த தெய்வம் இறைவன் இறைவியா இருக்காங்களோ, நித்திய சுமங்கலியா தாயார் அங்க இருக்காங்களோ அந்த கோயிலுக்கு போக வேண்டியதுதான். போயிட்டு ஒரு தட்டுல வந்து ஒரு ம ரவிக்க துணி, முடிஞ்சா புடவை, ரவிக்க துணி. ஒரு சுமங்கலிக்கு வரலட்சுமி பூஜைக்கு என்ன செய்வீங்க? சீப்பு, கண்ணாடி, மாதுளம், வெத்தலை பாக்கு, my, nail polish, வளையல், இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு அதை அந்த இறைவனுக்கு கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரலாம்.
இப்போ கன்னி பெண்கள், கன்னி பையங்க எப்படியான ஒரு விரத முறைகளை கை கடைப்பிடிச்சா ஒரு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி சொன்னீங்க. கன்னி பெண்கள் அவங்கெல்லாம் இல்லாம நார்மலா இருக்கக்கூடிய ஏஜ்டு பர்சன்ஸா இருக்கட்டும், இல்ல திருமணமான கணவன் மனைவியா இருக்கட்டும், இவங்க எந்த மாதிரி வழிபாடுகள் காணும் பொங்கல்ல பண்ணலாம் மேம்?
ஸோ இவங்களோட வழிபாடுகள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ கர்ப்பஸ்திரியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அவங்களோட அடுத்த ஜென்ரேஷன் அது. அப்போ அவங்க வந்து காணும் பொங்கலுக்கு இதே மாதிரி பொங்கல் வச்சு கும்பிடலாம். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த காணும் பொங்கல் எனக்கு அடுத்தது வாரிசு உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கலாம். நார்மலா இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா பசங்க இருக்காங்கன்னா வச்சுதான் ஆகணும். பசங்க இல்லாதவங்க வேணுன்றதுக்காக வைக்கலாம், இது செய்யலாம். மற்றபடி வந்து நார்மலா என்ன செய்யலாம், ஒரு ஸ்வீட் வாங்கி கூட வச்சு கும்பிட்டுக்கலாம். ரொம்ப இல்லை சாபம்லாம் ஏதோ இல்லைங்க நல்லா இருக்குங்க அப்படின்னா லட்டு, மூத்தி லட்டு, கடலை மாவுல செஞ்ச லட்டு, அந்த லட்டு எடுத்து வச்சு கூட வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். ரொம்ப விசேஷமா பண்ணோம், அவங்களோட பொருளாதார ரீதியா விசேஷமா செய்யலாம். நாலு கன்னி பொண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு ரவிக்க துணி கொடுத்து கூட அனுப்பலாம். வரலட்சுமி விரதம்ன்றது நித்திய சுமங்கலி. கன்னி பூஜைன்னு சொல்லக்கூடிய இது வந்து திருமண பாக்கியத்துக்கு கால் எடுத்து வைக்கக்கூடிய நாக்காக செய்யக்கூடிய பூஜை. ஸோ இது தாராளமா செய்யலாம்.
இப்போ பொங்கல் என்னும்பொழுது வந்து வீட்டு வாசல்ல வந்து கலர் கலரா அழகழகா கோலம் போடுவாங்க. தை பொங்கலுக்கு பொங்கல் பானை வைப்பாங்க, மாட்டு பொங்கலுக்கு மாடு வரைவாங்க. காணும் பொங்கலுக்கு எந்த மாதிரியான கோலம் போடுறது,
பொம்மைங்க போடுவாங்க. பொம்மைங்க, இந்த பொண்ணுங்க கோலாட்டம் நீங்க பாத்தீங்கன்னா வாசல்ல ஒவ்வொரு வாசல்ல அப்படியே சித்திரத்தை அழகா வரைஞ்சிருப்பாங்க. பொம்மைங்க போடுவாங்க, கோலாட்டம் போடுவாங்க. ஒரு சிலர் வந்து விளையாட்டு பொருட்களை மட்டும் வரைஞ்சி போடுவாங்க. அதெல்லாம் போடுறது சிறப்பு தான்.
அதுல எந்த மாதிரியான குறிப்பிட்ட சில வடிவங்கள் போடுறது மூலமா நமக்கு நற்பலன்கள்?
மத்தாளம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த சுப மங்களத்தை ஏற்படுத்தக்கூடிய நாதஸ்வரம், மத்தாளம், அந்த மாதிரி கோலங்கள் போடுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். இல்லையா பூக்கோலம் தான், பூக்கள் மலர்ந்தே இருக்கும், அந்த மாதிரி கோலங்கள் போடுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
எல்லா பொங்கலும் எப்படி கொண்டாடணும் அப்படின்ற நிறைய தகவல்களை எங்களுக்காக ரொம்ப சுவாரஸ்யமா பகிர்ந்துகிட்டீங்க மேம். ரொம்ப நன்றி. பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி. பொங்கல் YouTamilbakthi நேயர்களுக்கும் உங்களுக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.